அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்றைய சனிக்கிழமையான இன்று சனி தோஷத்தை நீக்கும் ஆடி சனிக்கிழமை வழிபாடு மேற்கொள்ள தயாரா இருக்கீங்களா சொந்த? ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்க கூடியது அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரகங்களே. அதிலும் குறிப்பாக நவக்கிரகங்களில் ஒருவராக திகழக்கூடிய சனீஸ்வர பகவானே ஒருவருடைய வாழ்க்கையின் ஏற்றத்திற்கும் இறக்கத்திற்கும் காரணமாக திகழ்கிறார். ஒருவருடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு பலனை தரக்கூடியவராக தான் சனீஸ்வர பகவான் திகழ்கிறார். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் பார்வையோ தாக்கமோ ஒருவருக்கு ஏற்பட்டு விட்டால் அவருடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானின் தோஷத்தை நீக்குவதற்கு ஆடி சனிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆடி சனிக்கிழமை வழிபாடு சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து வெளியே வருவதற்கு தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட தெய்வங்களுள் மிகவும் முக்கியமான தெய்வங்களாக பிள்ளையார், ஆஞ்சநேயர் மற்றும் காலபைரவர் திகழ்கிறார். சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும் என்று கூறப்படுகிறது. அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையில் நாம் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தோம் என்றால் சனி தோஷம் முற்றிலும் நீங்கி சனியின் அருள் பார்வை நம் மீது படும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆஞ்சநேயர் வழிபாட்டை பற்றி தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை என்பது ஜூலை மாதம் இன்றைய 19ஆம் தேதி வந்துவிட்டது. இன்றைய நாளில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி முழு மனதோடு வழிபாடு செய்ய வேண்டும். நெய் தீபம் ஏற்றி வைத்து ஆஞ்சநேயரை 11 முறை வலம் வந்து அவருக்கு முன்பாகவோ அல்லது அந்த ஆலயத்தில் ஏதாவது ஒரு இடத்திலோ அமர்ந்து கொண்டு ஆஞ்சநேயரை முழு மனதோடு நினைத்துக் கொண்டு பின்வரும் இந்த ஒரு மந்திரத்தை 11 முறை கூற வேண்டும். இப்படி ஆடி சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை கூறுவதன் மூலம் ஆஞ்சநேயரின் அருளால் சனிதோஷம் முற்றிலும் விலகும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது என்பவர்கள் வீட்டிலேயே ராகுகால யமகண்ட நேரத்தை தவிர்த்துவிட்டு ஆஞ்சநேயரின் படம் இருக்கும் பட்சத்தில் அவருக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை 11 முறை கூறலாம். இதோ அந்த மந்திரம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், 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 ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். இப்படி 11 முறை இந்த மந்திரத்தை கூறுங்கள். மிகவும் எளிமையான ஆஞ்சநேயரின் மந்திரத்தை முழு மனதோடு நினைத்து முழு மனதோடு யார் ஒருவர் கூறுகிறார்களோ அவர்களுக்கு ஆஞ்சநேயரின் அருளால் சனி தோஷம் முற்றிலும் நீங்கும் என்ற தகவலை கூறிவிட்டு இந்த வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க.
நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முடிந்தால் இப்போது நாம் சொன்ன அந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், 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 ஸ்ரீராம் ஜெய.
Ram Jai Jaya Ram. Sriram Jaya Ram Jaya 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 Jaya Ram.